அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 நிலைகள். முதல்ல குரு மந்திரம், அடுத்ததில் வந்து சித்த நிறுத்த முத்திரையிலேயே வச்சுக்கிட்டு வேகமான சுவாச பயிற்சி, அதாவது உள்ள வேகமாக இழுக்கணும், வெளியே வேகமாக விடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏன்னா சக்கரங்களுக்கு நாம் அடுத்த நிலைகள் போகணும் இந்த 5 பயிற்சிகளுக்கு அப்புறம். அதுக்காக என்னன்னா, நீங்கள் வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகத்தை ஒரு ஒரு சமநிலையில் இயக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. இதே சித்த நிறுத்து முயற்சியில் எப்படி வந்து வேக சுவாச பயிற்சி பண்ணோமோ அதே மாதிரி மெதுவாக பண்ணணும். மெதுவாக பண்ணும்போது ஒரு 22 தடவை, அதாவது மெல்லமாக உள்ளே வாங்கணும், உள்ளே கொண்டு போகணும். கொஞ்ச நேரம் சுவாதிஷ்டானம், அதாவது பிறப்புறுப்புக்கு மேலே வரைக்கும் கொண்டு போயிட்டு திரும்ப அந்த மூச்சை வெளியே வெள்ளமாக கொண்டு வந்து விடணும். இதே மாதிரி 22 முறைகள் நீங்கள் செய்யணும். இந்த பயிற்சியால் அந்த 3 சக்கரங்கள் சமநிலையில் இருக்கும். நன்றி.